நண்பர்களே, இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கட்டுமாவடியில் இருக்கிற மீன் ஏலக்கடை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து ஏலம் விட ஆரம்பிச்சிருவாங்க. மொத்தம் ஹோல்சேலில் வாங்குறவங்களா இருக்கட்டும், சாதாரண மக்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஏலத்துக்கும் சரி, அவங்களோட சொந்த யூஸுக்கும் சரி, அதாவது வீட்டுக்கு சமைச்சு சாப்பிட அதுக்கும் சரி, ரொம்ப வந்து நிறைய வகையான மீன்கள் இங்கே இருக்கும். ரொம்ப மலிவாகவும் இருக்கும். அந்த இடத்துக்கு தான் நான் இன்றைக்கி போனேன். இங்கே வந்து நிறைய மீன் இருக்குது. செங்கனின்னு சொல்லுவாங்க எங்கள் பகுதியில். அது முரலில் வந்து நிறைய வகையான முரல் இருக்குது. நண்டு எல்லா விதமான சைஸ்லேயும் நண்டுகள் இருக்குது. அப்புறம் சிரா மீன் சொல்லுவாங்களா, தாளஞ்சிரா, அந்த மீன், இது மாதிரி எல்லா வகையான மீன் வந்து ரொம்ப வந்து ரொம்ப சீப்பாகவும் சரி, ரொம்ப வந்து தரமாகவும் சரி இங்கே வந்து வாங்கலாம். எல்லா ஊர் மக்களும், அதாவது கட்டுமாவடி சுற்றி இருக்கிற மக்கள் எல்லோரும் வந்து காலையில் ரொம்ப பரபரப்பாக அந்த ஏலத்தில் வாங்கிட்டு போவாங்க. அப்புறம் வந்து எங்கள் பகுதிகளில் வந்து எங்கள் ஊர் பகுதியில் அதிகமாக வந்து சாப்பிட்ற மீன் என்ன அப்படின்னா முரல் மீன் சொல்லுவாங்க. அப்புறம் செங்கனி, கிழங்கன் மீன், அப்புறம் வந்து வெள்ளை மீன், நகர மீன், இந்த மாதிரி வகைகள் தான் அதிகமாக சாப்பிடுவோம். அதே போல் வந்து உங்கள் ஊர்களில் வந்து என்ன மாதிரி வகையான மீன்களை விரும்பி சாப்பிடுவீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இதெல்லாம் என்ன மீன்? கல்லு
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஊடா தெரியும், அது பார்த்தது இல்லை. இது முரல் இவ்வளோ பெருசாக இருக்கு. நம்ம அதுதான் சாப்பிடுவோம்.
சாயங்காலம்.
நல்லா இருக்கு.